Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஹலோ பைபிள் டிவி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட இடைபடும்படியாக, நம்மோடு கூட இந்த நாளிலே பேசும்படியாக நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த நாட்கள் முழுவதும் கர்த்தர் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபையினால் ஆண்டவரே, இரக்கத்தினாலும் எங்களை ஆண்டவரே முடிசூட்டினீர், அதற்காக நன்றி அப்பா. அந்த புதிய நாளிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. நீர் எங்களோடு கூட இருந்து இடைபடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆவியானவரே, உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். தாழ்த்துகிறேன், நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் வேதாகம சிந்தனையாளர் இந்த நிகழ்ச்சியிலே அநேக காரியங்களை பற்றி ஒவ்வொரு நாளிலும் நாம் தியானித்து வருகிறோம். அதன்படியாக இந்த நாளிலே நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை நாம் இந்த நாளில் தியானிக்க இருக்கிறோம். பாவம் விளையாட்டு அல்ல, பாவம் விளையாட்டல்ல அப்படி என்று நாம் பார்க்கிறோம். பாவம் என்பது மரணத்தின் கூறாக காணப்படுகிறது. இந்த வசனம் என்னன்னா, மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள், நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு. அப்ப மூடரும் இருக்கிறாங்க, நீதிமான்களும் இதுல இருக்கிறாங்க. அப்ப மூடர் என்ன செய்யறாங்கன்னா பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். ஆனா நீதிமான்கள் என்ன பண்றாங்க? நீதிமான்களுக்கு தயை உண்டு என்று வேதம் கூறுகிறது. அப்ப மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார். அப்ப பாவம் என்பது ஒரு விளையாட்டான காரியம் அல்ல என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த பாவம் விளையாட்டாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாவம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாவம்னா என்ன அப்படின்ட்டு. அந்த பாவங்களை எல்லாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். அதன்படியாக நமக்கு மீட்பு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆம், ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த பாவத்தை விட்டு விட்டு கர்த்தருடைய பாதையிலே நாம் நடக்க வேண்டும். ஆகவே மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணு. அப்ப அந்த பாவம்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதையும் என்ன செய்றாங்கன்னா, மூடர்கள் அதை பரியாசம் பண்ணுகிறாங்க. இப்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், அப்ப பிள்ளைங்க படிக்கிறாங்க, அப்ப கூட இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த அந்த தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. அந்த கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தப்ப நீ பண்ணு, இந்த தப்பு ஒண்ணும் இல்லை, இதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அப்ப அவங்க என்னன்னா ஒரு மூடராக தான் காணப்படுறாங்க. அவங்களுக்கு அந்த பாவம்னா அந்த பாவத்தின் பலன் என்ன கிடைக்கும் என்பதை அவங்க அறியாம இருக்கிறாங்க. ஆனா நம்ம துணிகரமான பாவம் ஒருபோது நமக்கு மன்னிக்கப்படாது. இதை ஞானவான்களா இருந்தா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வந்து அதை ஞானமாய் பேசுவாங்க. இதுல நம்ம ஈடுபடக்கூடாது, இந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாது, இந்த பாவம் செஞ்சா நமக்கு தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவத்திலிருந்து நம்ம விலகி போக வேண்டும். அப்ப அந்த மூடர்களாக நம்ம இருக்கக்கூடாது. தேவன் நமக்கு நல்ல ஞானத்தை தந்திருக்கிறார். ஞானம் இல்லையா, ஞானத்தில் குறைவுள்ளவங்களா இருக்கிறோமா, நம்ம ஆண்டவரிடத்துல அந்த ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டு நாம் அந்த பாவத்தோடு கூட விளையாடாதபடிக்கும் அந்த பாவத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். வெளியே வந்து கர்த்தரோடு நாம் நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் மாத்திரம்தான் நாம் பரலோக ராஜ்யத்தின் அவகாசிகளாக மாற முடியும். பரலோகத்துக்கு நித்திய நித்தியமான அந்த அழிவில போகாதபடிக்கும் நித்திய நித்தியமாக தேவனோடு இயேசுவோடு நாம் வாழ முடியும். ஆகவே அந்த பாவத்தை நாம் விட்டு விடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 56வது வசனத்திலே இப்படியாக கூறுகிறது, மரணத்தின் கூர் பாவம் என்று. அப்ப அந்த மரணத்தின் கூர் என்பது பாவமாக காணப்படும். அப்போ அந்த பாவம் ஷார்ப். அப்ப அந்த பாவம் வந்து பாவம் செஞ்சு செஞ்சு அதுலயே இருக்கும்போது கடைசியில என்ன வருது? மரணம் வருகிறதாக இருக்கிறது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே இப்படி கூறப்பட்டிருக்கிறது, இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். அப்ப இச்சை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வரும்போது அது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது, பாவத்தை உண்டு பண்ணுகிறது. அந்த பாவம் பூரணமாகும் போது, ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்த்தோம் மரணத்தின் கூர் பாவம். அப்ப அந்த பாவம் செஞ்சு அந்த ஷார்ப்பா இருக்கும்போது அது என்ன மரணம். அதேதான் இதுலயும் பாவம் பூரணமாகும் போது ஒரு மனுஷன் இச்சையாக எதை பார்த்தாலும் அது என்னதுதான்? பாவம். அப்போ நமக்கு கண்ணுல எதெல்லாம் மனுஷன் நிறைய விதங்களெல்லாம் பாவம் செய்கிறான். கண்களின் இச்சைனால, அப்போ ஜீவனத்தின் பெருமை, இப்படிப்பட்ட அநேக காரியங்கள்னால பாவத்தை செய்கிறான். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இச்சையானது கற்பந்த. அப்போ இச்சை என்பது ஃபர்ஸ்ட்ல நம்ம அதை ஒரு பொருளை பார்க்கிறோம். பார்க்கும்போது அது நமக்கு அது பார்த்து நமக்கு மனசுக்கு ஒரு ஆசையை உண்டு பண்ண, அந்த ஆசை அது என்னது? இச்சையாக காணப்படுகிறது. இச்சிக்கிறோம். அதை இச்சை இச்சித்து இச்சித்து அது என்னது? ஒரு நாளுல பாவத்தை பிறப்பிக்கிறதாக காணப்படுகிறது. அந்த பாவம் நம்ம அந்த இச்சையில இச்சையிலிருந்து வெளியே வந்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இச்சையிலேயே நம்ம மூழ்கணும்னா பாவம் நம்மை ஆண்டு கொள்கிறது. அந்த பாவம் திரும்ப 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 அந்த பாவத்துக்குள்ளேயே மூழ்கி இருக்கும்போது நிச்சயமாகவே ஒரு நாள் மரணம் உண்டு. ரோமர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று வசனம் கூறுகிறது. அந்த பாவத்துல நம்ம இருக்கிறோம் என்றால் அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக முடியும். ஆமேன். அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய கிருபைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி இருந்தால் நாம் அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியும். ஆகவே அந்த பாவத்திலே மூழ்கி அதிலிருந்து நாம் அதுக்கு உள்ளே இருப்போம் என்றால் அந்த பாவத்திலே மூழ்கி இருக்கும்போது நமக்கு மரணம் நிச்சயமாக உண்டு. அந்த மரணத்திலே மரணம் அந்த பாவத்துக்குள்ளாக இருக்கும்போது அந்த மரணம் நமக்கு வரக்கூடாது. அப்படி இருக்கிறவங்க அந்த பாவத்திலேயே நம்ம சிக்கி கொண்டு இருக்கும்போது, அந்த சிக்கி கொண்டு இருந்தா ஒரு நிச்சயம் ஒரு நாள் மரணம். ஆனா மூடரா இருக்கிறவங்க அதுல இருந்து என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே வரமாட்டாங்க. ஆனா நம்ம வந்து என்ன பண்ணணும், ஆண்டவரை பற்றி அறிந்தவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள், நம்ம அந்த நித்திய நித்தியமான ஆக்கினைக்குள்ளாக கடந்து செல்லக்கூடாது. நரகத்துக்கு போகாதபடி நம் கர்த்தரோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கை பயணத்துல நம் கர்த்தரை கூப்பிட வேண்டும். ஏசப்பா, நீங்க எங்க கூட இருங்க, நான் இந்த பாவத்துல இருக்க, என்ன பாவத்தை மன்னிங்க. பாவத்துல நம்ம அகப்பட்டு இருந்தோம் என்றால் அதை நம்ம என்ன செய்யணும்னா, பாவத்திலிருந்து மன்னிப்பு ஏசப்பட்ட நம்ம மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் தேவன் நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். பாவம் செய்கிற எவனும் பாவம் செய்கிற எவனும் நியாய பிரமாணத்தை மீறுகிறான் என்று. அப்ப நியாய பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அப்ப தேவன் நமக்கு நல்ல வசனத்தை தந்திருக்க, அந்த வசனத்துக்கு நாம் நடுங்குகிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த பாவத்தை நாம் ஒருபோதும் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அந்த பாவத்தை மீறுகிறதே, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தரோடு கூட நாம் நடப்போம் என்றால் நிச்சயமாக அந்த பாவத்தை நாம் விளையாட்டாக எடுக்க மாட்டோம். அந்த பாவத்தை நாம் விட்டுவிட்டு ஆண்டவரை நாம் பின்பற்றுவோம். ஆண்டவரோடு கூட உள்ள உறவை நாம் பலப்படுத்துவோம். அதற்கு முக்கியமாக நம் வேதத்தில் உள்ள வசனங்களை அனுதினமும் நாம் வாசிக்க வேண்டும். தேவனை நாம் உறுதியாக பற்றி கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். தேவனை உறுதியாக நாம் பற்றி கொள்ளும் போது பாவத்திலிருந்து நாம் விடுபட முடியும். தேவன் நம்மோடு கூட, தேவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவி நம்மோடு கூட இருக்கும்போது அந்த பாவத்துல நம்ம ஈடுபட முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்ப வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். நம்ம ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளே நாம் இருக்கும்போது பாவத்தை நாம் மேற்கொள்ள முடியும். அப்ப அந்த பாவம் நம்மை மேற்கொள்ளக்கூடாது. அப்போ மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். அப்ப விளையாட்டாக ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு. அப்ப அந்த தயையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏசப்பாட்ட நாம் கேட்டு தயையை பெற்றுக்கொள்ளும் போது நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக முடியும். ஆகவே இந்த பாவத்தை ஒருபோதும் நாம் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதபடிக்கும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம். ஒரு முறை கூட கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம்மை தேவன் ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் வேதத்திலுள்ள வசனங்களை நாங்கள் பார்த்தோம் அப்பா. பாவம், மூடர் ஆண்டவரே பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள் என்று வேதத்திலே நாங்கள் பார்த்தோம் அப்பா. நாங்கள் அப்படிப்பட்ட சுபாவம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே பாவத்தை குறித்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரை எச்சரிக்கையா இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அந்த பாவத்தை நாங்கள் செய்யாதபடிக்கு இச்சையான காரியங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் அடிமையாகி போகக்கூடாது தகப்பனே. யாராவது அந்த பாவத்துல இருக்கிறார்கள் என்றால் அந்த பாவத்திலிருந்து விடுதலையை கர்த்தர் தரும்படியை ஜெபிக்கிறப்பா. எங்களை மன்னிங்க தகப்பனே. ஒரு விசை நீர் எங்களை மன்னித்து ஆண்டவரே அந்த இரத்தத்தினால் ஆண்டவரே அப்பா நீர் கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தின் அவகாசிகளாக நீர் எங்களை மாற்றுவீராக தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருவரே கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க தகப்பனே. இந்த நாளில் ஆண்டவரே ஒருவரோடு கர்த்தர் கூட இருந்து காத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உடைய கிருபைக்குள்ளே எங்களை வைத்துக் கொள்ளுவீராகப்பா. தாழ்த்துகிறப்பா, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும்.